அனைவருக்கும் அன்பு வணக்கம். கல்வி மனிதனின் இன்றியமையாத சொத்தாக விளங்குவது. மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் முக்கியமான வேறுபாடு இந்த கல்விதான். விலங்கிலிருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவதும் இந்த கல்விதான். பிற உயிரினங்களுக்கு பெரிய அளவிலே கல்வி தேவையில்லை. இயல்பூக்கங்களால் அவை உணவுகளை தேடுகின்றன. தனக்கான ஒரு வாழ்வை அந்த உயிரினங்கள் அமைத்து கொள்கின்றன. ஆனாலும் சில நேரங்களில் நாம் சில உயிரினங்களுக்கு பயிற்சிகளை தர வேண்டியிருக்கும். எடுத்துக்காட்டாக, போர்க்களத்திலே குதிரை போர்க்களத்திலே எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அது போர்க்களத்திலே அந்த குதிரை சுமந்து கொண்டு போகின்ற வீரனையும் காக்க வேண்டும், அது தன்னையும் காத்து கொள்ள வேண்டும். எந்த விதமான சிக்கலிலிருந்தும் அது தப்பித்துக் கொள்வதற்காக சில பயிற்சிகளை அவர்கள் தருவார்கள். யானைகளுக்கு கூட பயிற்சி உண்டு. கல்லாமா அன்னார் என்பார் வள்ளுவர் ஒரு இடத்தில். இப்படி விலங்குக்கும் மனிதனுக்கும் வேறுபாடு கல்வி ஒரு மிகப்பெரிய அளவில் தருகிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த கல்விக்கும் அளவு என்பது இல்லை. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல என்பார் நாலடியார். இதை கரையில்லாத இந்த கல்வியை பெற்றவன் விலங்கிலிருந்து வேறுபட்டவனாக அவன் இருக்கிறான். அவன் தன்னை வளர்த்து கொள்கின்றான். அதனால்தான் அவனை மனிதர்களை உயர்திணை என்பார்கள். இது உயரக்கூடியது, வினைத்தொகையாக அந்த சொல் இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த இதே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சமூகமும் சரி, இன்றைக்கு இந்த நூற்றாண்டில் வாழ்கின்ற இதே மனித குலமும் சரி, வேறு வேறு இடங்களிலே இருப்பதை பார்க்கலாம். இது கல்வியினால் பெற்ற வளர்ச்சி, அறிவியல் தொழில்நுட்பங்களினால் வளர்ந்த வளர்ச்சி என்று பல காரணங்களை நாம் சொல்ல முடியும். இரண்டு விதமான வாழ்வியல் நிலையை நாம் பார்க்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் கல்வி என்று நாம் யூகித்தறிய முடியும். கல்வியை தவிர வேறொன்றும் மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் ஒரு வேறுபாட்டை தருவதாக இருக்கிறது. அது உடை. இந்த உடையை மனிதர்கள் அணிகிறார்கள். வேண்டுமானால் நம் ஆசைக்கு நாம் வளர்க்கின்ற செல்ல பிராணிகளுக்கு ஆடைகளை அணிவித்து மகிழலாம், அது நமக்கானதை தவிர அவை எந்த விதமான ஆடைகளையும் அணிகிற பழக்கம் உயிரினங்களுக்கு இல்லை. மனிதனிடம் விலங்குகள் மற்றவர்க்கு இந்த வேறுபாடு கல்வி ஒரு பக்கம் என்பது போல புறத்தோற்றத்திலே இருக்கக்கூடியது இந்த ஆடை.
இந்த ஆடை ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளுள் ஒன்று. தொடக்கத்தில் மனிதனும் விலங்கினத்தைப் போலவே தான் ஆடைகள் இல்லாமல் தான் இருந்தான். கால ஓட்டத்தில் அவன் நாகரிகம் பெறத் தொடங்கியத போது இந்த ஆடை அவனுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்த ஆடை மனிதனுக்கு மதிப்பையும் கூட்டுவதாக இருக்கிறது. அவன் அணிகின்ற அந்த ஆடை அவனுக்கு ஒரு மதிப்பை தருகிறது. அவ்வளவு முக்கியமான ஒன்று. மானத்தை மறக்க பிறரிடமிருந்து நம்மை இந்த மானம் என்று சொல்கிறோமே, வெட்கம், நாணம் என்று சொல்கிறோமே, இதை நாம் கொண்டிருப்பதனால என்னன்னு கேட்டாக்க, நமக்கு இந்த உடை நம்முடைய மானத்தை காப்பதாக இருக்கிறது. நம்முடைய நாணத்தை அதுவே தவிர்க்கிற ஒரு பெரிய உறவாக இருக்கிறது. மனிதனோடு பின்னி பிணைந்த ஒரு உறவு தான் இந்த ஆடை. எத்தகைய ஆடை அணிகிறான், அவனுடைய செல்வ நிலை என்ன என்பதெல்லாம் கூட இந்த ஆடையே தீர்மானிக்கிற நிலையை கூட அடைந்து விட்டது. இந்த ஆடையை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதும் வெவ்வேறு அந்த இயற்கை சூழலுக்கேற்ப ஆடைகளை அணிகிறார்கள். தமிழ்நாட்டில் அணிகின்ற ஆடை முறை வேறு, வடநாட்டில் வேறு, மற்ற நாடுகளிலும் வேறு வேறு. இதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆடை இல்லாத ஒரு நிலையில் ஒரு மனிதன் இருந்தால் தன்னுடைய மானத்தை இழந்தவனாகவே அவன் கருதப்படுவான். அதனால் அதற்கேற்றபடியே நாம் ஆடை அணிகிறோம். வள்ளுவர் காலத்தில் கூட ஆடைகள் இருந்தன. வள்ளுவரும் ஆடை அணிந்தவராக இருந்தார். ஆனால் அவர் நேரடியாக வெளிப்படையாக இந்த ஆடையைத்தான் அணிந்தேன் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் தருகின்ற சில குறிப்புகளினால இத்தகைய ஆடைகளை அவர்கள் அணிந்திருக்கலாம் என்று உணர்ந்து கொள்ள முடியும் நம்மால். இந்த ஆடை ஆண்களை பொறுத்த வரைக்கும் மேலே அணிகிறார் ஆடை ஒன்று இருக்குது, கீழே அணிகின்ற ஆடை இருந்திருக்குது, ரெண்டும் உண்டு. மேலாடை கீழாடை. உடுப்பவை இரண்டே என்று புறநானூறிலே நாம் பார்க்கிறோம். 9 நாழி, உடுப்பவை இரண்டு, ரெண்டு ஆடை நம் மானத்தை காப்பதற்காக, மதிப்பை கூட்டுவதற்காக. இதில் ஒரு இடத்துல சொல்கிறார், நட்பு அப்படின்னு அதிகாரத்தில் உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்பார். அங்கே உடுக்கை உடுத்தப்படுவதனால் அது உடுக்கை, அது ஆடையை குறிக்கிறது. இப்போ இந்த மேலாடையை குறிக்கிறதா அல்லது இடை ஆடையை அது குறிக்கிறதா, கீழாடையா என்று நாம் பார்த்தால் அவரே சொல்கிறார், உடுக்கை இழந்தவன் கை போலே. மேல் இருக்கிற ஆடை நழுவியதனால் கூட பெரிசாக நாம் நம்முடைய நாணத்தை இழந்து விடுவது இல்லை. இங்கே இந்த கீழாடையைத்தான் அவர் குறிக்கிறார். இது பொதுவாக இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது. இங்கே இந்த இடத்துல நம்ம ஆண்களுக்குரிய ஆடையாக நாம் அதை கொள்ளலாம். உடுக்கை இழந்தவன் கை போலே, ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த நட்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இடையிலே கட்டியிருக்கின்ற ஆடை கொஞ்சம் நழுவி கீழே விழுந்து விட்டால் கை விரைந்து போய் அது முழுவதுமாக அவிழாதபடியாக இருக்க பிடித்து கொண்டு அந்த ஆடையை நாம் சரி செய்து கொள்வோம். அதுபோலத்தான் நட்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த குரட்பாவை சொல்கிறார். எப்படி கை விரைந்து போகுமோ, கையில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கண்ணாடி பாத்திரமே இருந்தால் கூட பாத்திரம் உடைவதை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை, எதை பற்றியும் யோசிப்பதில்லை. கை உடனடியாக மானத்தை காக்க உடனே விரைந்து சென்று ஆடையை சரி செய்து கொள்ள இந்த கைகள் விரும்பும். அதை போலத்தான் ஆபத்து காலத்தில் நண்பன் உதவ வேண்டும் என்கிறார். உடுக்கை இழந்தவனுடைய கை எப்படி விரைந்து செல்லுமோ அதுபோல் நண்பன் துன்பத்திலே அவன் இருக்கிறான், துன்புற்று இருக்கின்ற காலத்திலே உடனே ஓடிப்போய் அந்த உதவியை செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அப்படி விரைந்து செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு உவமையை சொல்லியிருக்கிறார். ஆடை நெகிழ்ந்த போது உடனே விரைந்து செல்கிறதே கை, அதுபோல ஒரு விரைந்து செல்ல வேண்டும். அந்த விரைவு இருக்கிற விரைவில் மிகப்பெரிய விரைவு அதுதான். அதுபோல இவன் செல்ல வேண்டும் என்பதற்காக அங்கே சொல்கிறார். அங்கே ஆடை என்பதற்கு உடுக்கை என்கிற ஒரு பொது சொல்லால் அவர் அங்கே குறிக்கிறார். இது பொதுவான ஒரு சொல்லுதான். அது அந்த ஆடை எந்த நிறம் என்று சொல்லவில்லை, அது எப்படிப்பட்ட ஆடை என்று கூட அவர் சொல்லவில்லை. வேறொரு இடத்திலே அவர் சொல்கிறார், எல்லோருமே அவரவர்கள் அவரவர்கள் குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் உழைக்கிறார்கள். உண்மையிலேயே தங்களுடைய குடும்பத்தை மிக உயர்ந்த நிலையில கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணுவோர் இருப்பார்கள். அவர்களை கடுமையாக முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சி மிகப்பெரிய அளவில் அது செல்லும். இப்போது தன்னுடைய குடும்பம் தாழ்ந்த நிலையில் இருக்குது, அதை எப்படியாவது பொருள் ஈட்டி உயர்ந்த நிலையில் கொண்டு போக வேண்டும் என்று நினைத்து ஒருவன் கடுமையாக இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, அவனுடைய உழைப்பை பார்த்து நானும் வருகிறேன், உன்னுடைய குடும்பத்தை உயர்த்தி தருகிறேன் என்று தெய்வம் கூட கீழே இறங்கி வந்து அவனுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அதை சொல்லுகிற போது அவர், குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடி தற்று தான் முந்துரும்.
தன்னுடைய குடும்பத்தை குடி செய்வல், தன்னுடைய குடும்பத்தை உயர்ந்த நிலையிலே கொண்டு வருவேன் என்று எண்ணுபவன் என்னும் ஒருவர்க்கு அதற்காக அவன் கடுமையாக உழைக்கிறான் அல்லவா? அப்போது கடவுளே வந்து கீழே வந்துட்டு வேட்டியை நல்லா மடித்து கட்டிக்கிட்டு வந்து நிற்குமா, வா நானும் உனக்கு துணையாக இருக்கிறேன், கண்டிப்பாக உன்னுடைய குடும்பத்தை நான் உயர்த்தி தருகிறேன் என்று சொல்லி தெய்வமும் கூட வந்து துணையாக நிற்கும். தோன்றா துணையாக தெய்வம் இருக்கும். அப்போ அந்த தெய்வம் எப்படி வரும்னா, மடி தற்று தான் முந்துரும் என்கிறார் வள்ளுவர். இப்போ வேட்டியை இடுப்பிலே இறுக்கி கட்டி கொண்டு வந்து அவரும் துணையாக நிற்பார். நம்மளுடைய வீட்டில் ஒரு திருமணம் போன்ற விசேஷங்கள் ஏதாவது நடந்தால் உணவு பரிமாறுகிற போதெல்லாம் மற்ற சிறு சின்ன வேலைகள்லாம் உடனே உறவினர்கள் ஓடி வந்து தங்களை ஆயப்படுத்திக் கொள்வார்கள். வேட்டியை இடுக்க கட்டிக்கிட்டு வாங்க நான் வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரிய ஒரு பொருளை தூக்க வேண்டும் என்று சொன்னாலும் உணவை பரிமாற வேண்டும் என்று சொன்னாலும் உடனே வருவார்கள்ல. அந்த நிலை ஆயத்த நிலைக்கு இந்த செய்கையை அவர் சொல்கிறார் வள்ளுவர். குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். இன்னும் வேற ஏதாவது ஒரு ஆடையை அவர் பேசியிருக்கிறாரா என்று சிந்தித்து பார்த்தால், துவர் ஆடை என்று சொல்லக்கூடிய காவி ஆடை என்று நாம் கொள்ளலாம். ஏன்னா இந்த இடத்துல வருகின்ற செய்தியினால. இப்போ துறவிகள் இருக்கிறார்கள். அந்த துறவிகள் அவர்களுக்கென்று ஒரு தனித்த அடையாளமாக ஆடையை அணிந்திருக்கிறார்கள். அந்த வெள்ளாடையாக இல்லாமல் அது நிறம் ஊட்டப்பட்ட ஆடை, செம்மண் அல்லது சிவந்த நிறம் ஊட்டப்பட்ட அது ஆடை. எப்படிப்பட்ட ஆடை என்பதற்கு வள்ளுவர் ஒரு குறிப்பு தருகிறார். உண்மையான துறவிகள் அவர்கள் ஒழுக்கச்சீலர்களாக இருந்து உண்மையிலேயே இறைவனை வந்து அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் தவம் புரிகிறார்கள். மெய் ஞானத்தை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நிலையாமையை கண்டறிந்தவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு கிடைக்கின்ற புகழைப் போல தாங்களுக்கும் வேண்டும் என்று நினைக்கிற போலி துறவிகள் கூட ஒரு பக்கம் உண்டு. இப்போ வள்ளுவர் என்ன சொல்றார்? கூடா ஒழுக்கம். அங்கே போலி துறவிகளை அவர் அடையாளம் காட்டுகிறார். அதற்கு ஒரு நல்ல உவமையை அவர் சொல்றார். குன்றி மணி என்கிற ஒரு மணியை அதற்கு ஒரு உவமை சொல்கிறார். குன்றி மணி என்பது இன்றைக்கெல்லாம் அந்த பிள்ளையார் கண் என்று சொல்லக்கூடார்களே, அந்த மணியைத்தான் அந்த குன்றி மணி என்று பெயர். ஒரு காலத்தில் அந்த குன்றிமணியை கொண்டு தான் தங்கத்தை எடை போடுவார்கள். இன்றெல்லாம் வேறு முறையில் நாம் தங்கத்தை எடை போடுகிறோம். 1 கிராம் 2 கிராம் என்பது போல 8 கிராம் என்று சொன்னால் ஒரு சவரன் என்றெல்லாம் என்று சொல்லி நாம் இன்று தங்கத்துக்கான எடை அளவை வைத்திருக்கிறோம். ஒரு காலத்தில் தராசிலே குன்றிமணியை வைத்து அதற்கு நிறையாக இந்த தங்கத்தை எடை போடுவார்கள். குன்றிமணி தான் அதற்கான அளவு. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, குந்துமணி அளவு கூட தங்கம் இல்லை, அவ்வளவு வறுமை என்றெல்லாம் சொல்லுவார்கள் ஒரு காலத்தில். இந்த குன்றிமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மணி, அது இளம் சிவப்பாகவே இருக்கும். ஆனால் அதோடைய மூக்கு மட்டும் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இப்போ அந்த குன்றிமணியை வைத்துத்தான் இவர் சொல்கிறார். பார்ப்பதற்கு அவர்கள் குன்றிமணியைப் போலத்தான் இருக்கிறார்கள். இந்த போலி துறவிகள் அவர்கள் அணிந்திருக்கின்ற இந்த ஆடையை வைத்து புறம் குன்றி கண்டு அணையரேனும், புறத்திலே அந்த தவக்கோலத்திலே அவர்களுடைய தோற்றம் அந்த உடையினால எப்படி இருக்குன்னா குன்றிமணி போல ஒரு சிவந்த ஆடையை அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். ஆனால் போலித்துறவியாக இருப்பதனால அவர்களுடைய உள்ளம் எப்படி இருக்குன்னா கருப்பாக இருக்கிறது. ஆடை துறவாடை, ஆனால் உள்ளம் கருத்து இருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல உவமையாக தான் இதை சொல்கிறார். புறம் குன்றி கண்டு அணையரேனும் அகம் குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து. அகம் சிறிது, ரொம்ப சின்னதாக இருக்கு, அற்ப புத்தியாக இருக்கிறது, மனசு நல்லதாக இல்லை, அது கருத்து இருக்கிறது. அதனால்தான் அந்த அந்த குன்றிமணியை சொல்றார். அதோடைய மூக்கு கருப்பாக இருக்குமே அது போல இருக்கிறது. தோற்றத்தில் துறவிகள், ஆனால் உள்ளத்தில் அவர்கள் சிறுமை உடையவர்கள் என்று இந்த குன்றிமணியை அவர் காட்டுகிறார். துறவிகள் அணிகின்ற இந்த ஆடையை அவர் சொன்னதாக நாம் கொள்ள முடியும். வேறொரு இடத்துல பெண்ணின் ஆடையை பற்றி அவர் சொல்கிறார். யானைக்கு நெற்றியிலே படாம் போடுவார்கள். யானைக்கு நெற்றியிலே ஒரு படாம் அணிவார்கள். அதோடு சேர்த்து இந்த காமத்துப்பாலிலே வள்ளுவர் சொல்கிறார், இந்த படாம் எப்படி யானையின் தலையிலே வைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல பெண்ணானவள் தன் மார்பிலே அவள் ஒரு துகிலை போர்த்தியவளாக இருக்கிறார் என்று சொல்கிறார் வள்ளுவர். கடா களிற்றின் மேல் கடா களிற்றின் மேல் கட்படா மாதர் படா முலைமேல் துகில் என்பார் அந்த இடத்துல. இது மேலாடை மகளிர் அணிந்தனர் என்பதை நாம் இந்த குரட்பா மூலியமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு இடத்துல ஒற்று ஆடுபவர்கள் அவர்களும் இந்த துறவி கோலத்திலே போகலாம். எதிரி நாடுகளில் அங்கே போய் ஒற்றை பெற்று அந்த ஒற்றிக்கொண்டு அந்த செய்திகளெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கலாம். அப்படி எது போலெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்வது துறவிகள் போலவும் ஒற்றர்கள் செல்வார்கள் என்பதற்கு வள்ளுவர் ஓர் அதிகாரத்திலே, அந்த ஒற்று அதிகாரத்திலே அவர் சொல்கிறாரு. அங்கே சொல்லுகிற போது அவர் என்ன சொல்கிறாரு, படிவத்தராகி என்பார். இந்த படிவம் என்பதற்கு துறவிகள், இந்த துறவிகளுடைய கோலத்திலே போகலாம். அப்போது அந்த காலத்தில் அவர் துறவிகளுக்கென்று ஒரு மரியாதை இருந்தது. துறந்தார் படிவத்தராகி இறந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்வது இல். என்ன செஞ்சாலும் சரி, அவனை அடித்தாலும் சரி, கொன்று போடுவேன் என்று அதற்குரிய செயல்களை செய்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதற்காக சோர்ந்து விட மாட்டார்கள். துறந்தார் படிவத்தாராகி என்பார் வள்ளுவர். இதெல்லாம் ஆடைகளை பற்றி வெளிப்படையாக நாம் இப்படி உணர்ந்து கொள்ள முடியும். இதை தவிர உடை என்கிற ஒரு சொல்லை சில இடங்களில் அவர் கையாள்கிறார். அது பொதுவாக ஒரு பொது சொல்லாகவே நாம் அதை கொள்ள முடியும். எப்படி உடுக்கை என்ற ஒரு சொல் மாதிரி உடை என்கிற ஒரு சொல்லையும். கயவர்கள் இருக்கிறார்கள். சமூகத்தால் வெறுக்கப்படுபவர்கள் இந்த கயவர்கள், அயோக்கியர்கள் என்று சொல்லலாம். எந்தவித பாவச் செயல்களை செய்வதற்கும் அஞ்சாதவர்கள். கொலை செய்யணும்னாலும் செய்வாங்க, அதை தாண்டி வேற ஏதாவது ஒரு தீய செயல் இருந்தாலும் அதை செய்வதற்கும் எந்த விதமான அச்சமும் இல்லாதவர்களாக துணிந்தவர்களாக இருப்பார்கள். அத்தகையவர்கள் கயவர்கள். அவர்களை பற்றி சொல்லும்போது யாரேனும் நல்ல ஆடையை அணிந்து வந்திருக்கிறார்கள், நல்ல உடுப்பை கொண்டிருக்கிறார்கள்னா அதை பார்த்து கூட அவர்கள் பொறாமைப்படுபவர்களாக இருப்பார்கள் என்கிறார் வள்ளுவர். அது கயமை 108வது அதிகாரத்திலே அவர் சொல்கிறாரு. உடுப்பதும் உண்பதும், நல்லா சாப்பிட்றான் பாருங்க, அவனை பார்த்தா கூட கொஞ்சம் பொறாமை இருக்குமா. நல்லா ஆடை அணிந்து கொண்டு வந்தால் அப்படியே அவர்களுடைய கயவர்களுடைய கண்கள் விரிந்து அது ஒரு பொறாமை பார்வையில் இருக்குது. உண்பது, நல்ல சோறு சாப்பிட்றானா அதை பார்த்து கூட ஒரு பொறாமைப்படக்கூடியவனாக இருப்பான். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ் என்கிறார். கீழ் என்பதற்கு கீழ் குணம் உடைய அந்த மக்களை. இதே போல் அழுக்காறாமை என்று சொல்கிறது, பொறாமை என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்திலே கூட இதே போல அவர் ஒன்று சொல்வார். பிறருடைய ஆடை அணிகலன்களை பார்த்து பொறாமைப்படுவது கூட ஒரு குணமாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய குணம் உண்மையிலேயே வள்ளுவர் சொல்வது போல கீழான ஒரு குணமாகத்தான் அது இருக்கு. அதற்கு அடுத்ததாக சூது என்று ஒரு அதிகாரம். சூதாடுபவர்களுக்கு ஒரு முறை வெற்றி பெற்றுவான். ஒரு முறை வெற்றி பெற்ற பிறகு அவன் அதுக்கு இன்னும் கிடைக்கும் கிடைக்கும் இன்னும் கிடைக்கும் இன்னும் கிடைக்கும் வெற்றி கிடைக்கும் கிடைக்கும் நினைத்து இருப்பதையெல்லாம் மெல்ல இழந்து ஒன்றும் இல்லாதவனாக போவான். அப்படி அவர் சொல்கிற போது சூது என்று சொல்லக்கூடிய அந்த தீய விளையாட்டின் உள்ளே யார் இறங்கினாலும் சரி வறுமையை அடைகின்ற நிலையை கண்டிப்பாக அடைவார்கள். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின் என்று அதே அதிகாரத்தில் அவர் சொல்வார். பரம்பரை பரம்பரையாக சேர்த்து வைத்திருக்கிற செல்வமாக இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் இழக்க வேண்டியிருக்கும். அதனால் சூது ஆடுகின்ற இடத்திலே சூது ஆடுகின்ற அந்த குணத்தையும் விட்டுவிட வேண்டும், பழக்கம் வைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்கின்ற அவரே சொல்கிறாரு. எதையெல்லாம் இழக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா உடை முதல்ல அவர் சொல்றாரு, போட்டுக்கிறது தான் அடிப்படை, அதுவே இழக்க வேண்டியிருக்குமா. உடை, செல்வம், அதை இழக்க வேண்டியிருக்கும். தான் தேடிய செல்வம் ஒரு பக்கம் இருக்கும், அதற்கடுத்தது முன்னோர்கள் பெற்றோர்கள் அவர்கள் சேர்த்து வைத்த செல்வம் இருக்கும், அந்த செல்வத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். இந்த செல்வம் கல்வி செல்வம் என்று இருக்கிறது. அப்போது இந்த கல்வி, படித்த கல்வி கூட பயன்படாமல் போகும். இந்த செல்வம்ங்கிறது எந்த செல்வம் எல்லாம் பொருந்துமோ அதை அத்தனையும் இதை பொருத்தி கொள்ளலாம். உடையை இழக்க வேண்டியிருக்கும், செல்வத்தை இழக்க வேண்டியிருக்கும், அதற்கடுத்ததாக உணவு, அதையும் இழக்க வேண்டியிருக்கும். செல்வம் போன பிறகு எங்கேருந்து உணவு இருக்கிற போது ஊன் என்பார். இதெல்லாம் போச்சுன்னா அவனுடைய தோற்ற பொலிவும் அங்கே போய்விடும். அதை ஒளி என்கிறார். பார்ப்பதற்கு ஒரு ஒளியோக இருக்கிறார்னா வசதியாக இருந்தால், நல்ல குணத்தோடு இருந்தால் அதற்குண்டான ஒரு தோற்ற பொலிவு காட்டிவிடும். இப்போ அத்தனையும் போயிடுமா? உடை போயிடும், செல்வம் போயிடும், உணவு போய்விடும், தேஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளியும் போய்விடும். அத்தனையும் போயிடுமா? ஒளி, அதோடு சேர்ந்து கல்வி. முதல்ல உடையை சொன்னார், செல்வத்தை சொன்னார், ஊனை சொன்னார், ஒளியை சொன்னார், கல்வி. இந்த அஞ்சும் போயிடும். அஞ்சும் போன பிறகு ஒரு வாழ்க்கையாது. அதனால்தான் அவர் எச்சரிக்கிறார், சூது ஆடாதீர்கள். சூது எந்த வகையில் இருந்தாலும் சரி, அது நண்பர்களோடு விளையாடுகின்ற சிறு விளையாட்டாக இருந்தாலும் சரி, இணைய வழியிலே நீங்கள் விளையாடுபவராக இருந்தாலும் சரி, எத்தகைய விளையாட்டாக இருந்தாலும் சூது நம்மை அழிக்கும். இது வள்ளுவருடைய வாக்கு. உடை, செல்வம், ஊன், ஒளி, கல்வி, அதுக்கு அடுத்தது உடுப்பு, எல்லாம் போயிடும். இது அத்தனையும் அது போயிடும். இந்த அஞ்சும் போன பிறகு வேற என்ன இருக்குது வாழ்க்கையில்? வேறு எதுவுமே இல்லை. பிறர் மேல் இத்தகைய ஒன்று இருந்தால் இந்த ஐந்தும் அழியக்கூடியது. அதனால் அவர் சொல்கிறார், இந்த ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின். ஆயம்னா சூதாடுகிற கருவியை கையில் இப்படி எடுத்துட்டாலே போதும், இந்த அஞ்சும் போக ஆரம்பிச்சிடும். தயவு செய்து அதை செய்யாதீர்கள் என்கிறார். அழுக்காறாமை அப்படிங்கிறதுல ஒன்று இருக்குது.
பொறாமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சில பேர் இன்னத்திற்கு கொடுத்து உதவுவாங்க இல்லையா, அதை பார்த்து கூட அவர்கள் பொறாமைப்படுவாங்க. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும், இவன் மட்டும் இல்லை, இவனோட சுற்றத்தாரும் அதை இழக்க வேண்டியிருக்கும். உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். போட்டுக்கிறதுக்கு ஆடை இருக்காது, உண்ண உணவு இருக்காது. பொறாமப்படாத. விழுப்பேற்றின் அகுதொப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் என்பார் வள்ளுவர். பேருனா செல்வம், விழுப்பேருனா சிறந்த செல்வம். சிறந்த செல்வங்கள் என்னென்னு அவர் சொல்லி வரும்போது பொறாமை இல்லாது இருத்தலும் ஒரு மிகச்சிறந்த செல்வம் என்பார். விழுப்பேற்றின் அகுது ஒப்பதில்லை, இதற்கு இணையானது ஒன்றுமில்லை. விழுப்பேற்றின் அகுதொப்பதில்லை யார் மாட்டும் யாரிடத்தும் அழுக்காற்று அண்மை பெறின், அழுக்காறு இல்லாது இருத்தல் தான் வேண்டும் என்பார் வள்ளுவர். இந்த உடையை பற்றி பொதுவான சொல்லாக சிலவற்றை அவர் சொல்லியிருக்கிறார். சிறப்பாக பெண்ணுக்கான மேலாடையை குறித்தும் ஆண்களுக்கான இடையில் இருக்கக்கூடிய ஆடையும் தெய்வமே ஆடை அணிந்துதான் வரும் என்றும், துறவிகள் கொள்கின்ற ஆடை இந்த பொருள்களை வைத்து இந்த ஆடைகளை வைத்து கொண்டே வள்ளுவர் சிறந்த சிறந்த கருத்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறார். அவர் காட்டுகிற அந்த பாதையிலே நடக்கின்ற போது, அந்த வள்ளுவத்தை நாம் சிந்திக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையாக இருக்கும். நாம் பயணிக்கின்ற பாதையும் சிறந்த பாதையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.